ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து தக்காளி காட்டில் வந்து களை வெட்டிகிட்ருக்கோங்க. தக்காளி காடு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி நாற்று வந்து சின்ன சின்னதாக இருக்குது. இப்போ வந்து தக்காளி மழை பெஞ்சதுனால கொஞ்சம் காட்டில் வந்து ஈரப்பசை இருக்குதுங்க. அதனால் களை வெட்டிடலான்னு சொல்லி களை வெட்டிகிட்ருக்கோங்க. பார்த்திங்கன்னா எல்லோரும் களை வெட்டிகிட்ருக்காங்க. எனக்கு வந்து ரொம்பவே பசிக்குதுங்க. என்னால் பசி தாங்க முடியல. மணி வந்து 11 மணி ஆயிடுச்சு. நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போடுறோம் இல்லைங்களா? எதுக்காக? உங்களையெல்லாம் நம்பி தானே வீடியோ எடுத்து போடுறோம். நீங்களாம் எங்களை மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடாதா? நாங்களும் ஒரு வசரத்துக்கு வரணும்னு எங்களுக்கும் ஒரு ஆசை இருக்குல்ல. நீங்கள் ஏன் எங்கள் வீடியோக்கெலாம் வியூவர்ஸ் போகிற மாதிரி பார்க்குறதே இல்லை? தயவு செஞ்சு உண்மையாலுமே இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்லாம் இருந்தால் மட்டும்தான் நாங்கள் வந்து அடுத்த லெவலுக்கு போக முடியும். பார்த்திங்கன்னா எவ்வளோ வெயில், காற்று, மழை, நம்ம பட்ட கஷ்டம் வந்து நம்ம குழந்தைங்க படக்கூடாதுன்னு சொல்லி தான் நாங்கள் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுட்ருக்கோம். உண்மையாலுமே நான் ரொம்ப வருஷமாக நான் வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன். என்னோடய வீடியோ வந்து வியூவர்ஸ் போகிறதே இல்லை. அது என்ன காரணம்னு தெரியல. உங்களுக்கு பிடிச்ச வீடியோ வந்து சொல்லுங்கள். நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேன். தயவு செஞ்சு என்னோடய வீடியோக்கு வந்து வியூவர்ஸ் போகிற மாதிரி பாருங்கள், சரிங்களா? இப்போ எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு தக்காளி சட்னிங்க. உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடுன்னு சொல்லி சொல்லுங்கள். வீட்டில் இருந்தால் பசி எடுக்காது, சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு சாப்பாட்டை பார்த்தாவே முகத்தில் அடித்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. எங்களுக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் காட்டில் வேலை செஞ்சிட்ருக்கிறதுனால எப்படா சாப்பாடு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஒரு பசியில் இருந்துகிட்ருக்கோம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து ரொம்பவே பசி எடுத்துருச்சு. வாங்க நீங்களும் சாப்பாட்டுக்கு போகலாம். நான் எல்லோரும் வேலை செஞ்சிட்ருக்காங்க. இவங்களை வந்து நான் சாப்பாடு கூப்பிட்டுட்டு தான் நான் இருக்கேன். உட்காந்துக்கிட்டேன், என்னால் இதுக்கு மேலே முடியாது சாப்பிட்ணுன்னு சொல்லி. கண்டிப்பாக நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். இந்த மாதிரி கிராமத்தில் வாழ்க்கை வந்து உங்களுக்கும் பிடிக்குமான்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லுங்கள். நாங்கள் வந்து இதே கிராமத்தில் இப்படியே கஷ்டப்பட்டு எங்கள் வாழ்க்கை போயிடுமோன்னு சொல்லி எங்களுக்கு பயமாக இருக்குது. எல்லோரும் வந்து சாப்பாட்டுக்கு கிளம்பிட்டாங்க பாருங்கள், சாப்பாட்டுக்கு கிளம்பிட்டாங்க. நானும் சாப்பிட போகிறேன். நீங்களும் சாப்பிடுங்க. தொடர்ந்து என்னோடய வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? என்னடா எப்போ பார்த்தாலும் இவன் வீடியோ போடுறா, வியூவர்ஸ் போகலை வியூவர்ஸ் போகலைன்னு சொல்கிறான்னு மட்டும் நினச்சிடாதீங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், உண்மையாலுமே வீடியோக்கு போகலை வியூவர்ஸ். போனால் நான் எதுக்குங்க சொல்ல போகிறேன்? போகவே இல்லை. பாருங்கள், எல்லாம் சாப்பாட்டுக்கு கிளம்பிட்டாங்க. நானும் போயிட்டு வர்றேன், சரிங்களா? வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். இதுக்கு மேலே என்ன சொல்கிறதே தெரியல. வியூவர்ஸ் போகலை வியூவர்ஸ் போகலைன்னு சொல்கிறியே, பார்க்குற மாதிரி வீடியோ போடுன்னு சொல்லி சொல்லுவீங்கன்னு மைண்ட் வாய்ஸ் கேட்குது எனக்கு. பார்க்கலாங்க, எப்படி வீடியோ போடுறதுன்னு எனக்கே தெரியலைங்க. சரிங்களா? பாய்.